இப்போ வந்து கொத்தவரங்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். போதும், இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். நல்லா வெந்திருக்கு. வச்சு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். ஆயிடுச்சு. நம்ம ரெண்டே ரெண்டு கடுகு சேர்த்துக்கலாம், ரெண்டே ரெண்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும் ஜீரகம். நம்ம தேங்காயில் ஆல்ரெடி நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். நல்லா கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம பூண்டு தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா சவக்கட்டும். ஸ்டவ்வை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம வெங்காயம் அந்த உப்பு தான் சேர்க்க போகிறோம். நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால நம்ம வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு மட்டும் போடுறோம். வெங்காயம் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டோம். நல்லா வதங்கட்டும். ஒரு கைப்பிடி நம்ம தேங்காய் துருவல், ஜீரகம் தேங்காய் துருவல் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம இதில் சேர்க்குறோம். ஏன்னா நம்ம எப்போவுமே பொரியலுக்குன்னு நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்ப்போம். ஆனால் இந்த பொரியலுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல ஆயிலில் வறுக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். நடக்கடலை பருப்பு இருந்தால் கூட நம்ம வறுத்து பொடி போடலாம். ஆனால் என்கிட்ட இல்லை, அதனால போடலை. நீங்கள் உங்களுக்கு நடக்கடலை பருப்பு இருந்துச்சுன்னா 1 2 போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டுடுங்க. போட்டு நல்லா அந்த தேங்காய் நல்லா செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் நம்ம காய் சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் செவக்கட்டும், பார்க்கலாம். பாருங்க, இப்போ நல்லா வறுத்துட்ருக்கேன். இன்னும் நல்லா வறுபடணும். நீங்கள் இதை வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலை. நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த காயோட ஜூஸ் மட்டும் ஊற்றினா போதும். காயை நிறுத்திடலாம். அந்த ஜூஸ் வந்து இந்த வெங்காயம், தக்காளி, வெங்காயம் தேங்காய் கூட மிங்கிள் ஆகட்டும். லைட்டாக கொதிச்சு கெட்டியாக வரும்போது நம்ம வந்து காயை போட்டுக்கலாம். இப்போ ஏன் போடலை அப்படின்னா, ஆல்ரெடி காயை வந்து நான் குக்கரில் வச்சுருக்கேன். அது ரொம்ப நொச நொசன்னு போயிடும். அதனால தான் நான் போடலை. கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். ஆகிடும், சீக்கிரம் ஆகிடும். நம்ம தேங்காய் போட்டிருக்கனால தேங்காய் சீக்கிரம் அப்சர்வ் பண்ணிடும்.
பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா பச்சை வாடை அடிக்கும் மிளகாத்தூள். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் இப்படி நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம காய் போட்டுக்கலாம். நம்ம காயும் போட்டு காயையும் இப்படி பரட்டி விட்டுறலாம். அப்படியே நம்ம சிம்மில் போட்டுடலாம். இந்த ஈரப்பதம் ஃபுல்லாக போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பரட்டி விடலாம். சும்மா சும்மா நம்ம கரண்டி போட்டு பரட்டினோம்னா காய் கச கசங்கும். அதனால் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் இருந்தால் அப்புறம் ஒரு 2 நிமிஷம் பரட்டினோம்னா சரியாக போயிடும். பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ தண்ணி கொஞ்சம் அப்சர்வ் ஆகி இழுத்துருச்சு. நம்ம இன்னும் ஒரு 2 முறை இந்த மாதிரி பரட்டி விட்டோம்னா சரியாயிடும். கண்டிப்பாக நடக்கடலை பருப்பு இருந்தால் போடுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நடக்கடலை பருப்பு போடணும். போட்டிங்கன்னா அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். அங்கே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், நல்லா ஆயிடுச்சு. இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தெரியுது பாருங்க. அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். கொத்தரங்காய் பொரியல் வச்சுக்கலாம், மசால் வச்சுக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தீங்கன்னா அது வேறு மாதிரி வரும். தேங்காய் ஒன்று கொர கொரன்னு போட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வரும். நீங்கள் அரைச்சி போடாதீங்க, அந்த டேஸ்ட் நல்லா இல்லை. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. வாங்க, CBE super கிச்சனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.